இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ கார்த்திகை அவசர அவசரமா கூட்டிட்டு நேரா நம்ம கௌதமோட புது வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வர ஆரம்பிச்சுறாங்க. இந்த அஞ்சலிக்கு அந்த அளவுக்கு பாசமோ கீசமோ எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில இருந்தா கடைசியில நம்மள யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ கார்த்திகையும் ஏமாத்துறது, அதே மாதிரி நம்ம கௌதமையும் ஏமாத்துறது, இந்த மாதிரி சொல்லி நம்ம கௌதம் கிட்ட வந்து நின்னுகிட்டு கையெழுத்து வாங்குறதுக்காக தயாரா நின்னுட்டு இருக்கான். நம்ம கௌதமும் அவசரத்துல என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இந்த அஞ்சலி கொடுத்த அந்த பத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்தை வந்து போட்டுறாங்க. கடைசியில நம்ம கௌதம் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்ற ஒரு விஷயம் அதுக்கப்புறமா தான் தெரியவே வரப்போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இல்லை, கௌதமும் இருந்துக்கிட்டு இப்போ அந்த நியூஸ் பேப்பர்லாம் வச்சு கட் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஜாப் கிடைக்குமா, என்ன அடுத்தது வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஆனால் இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிக்கிட்டு, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கௌதம் மாமாவும் இலக்கியாவும் இருக்கிற இடத்த நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் கார்த்திக், அவங்க எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கிட்ட சொல்லி அவங்க இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கடைசியில அஞ்சலி இருந்துட்டு பத்திரம் எல்லாமே ரெடியா இருக்கு கார்த்திக், இந்த பத்திரத்துல மட்டும் கௌதம் கிட்ட சயல் வாங்கிடலாம், அவங்க இந்த வீட்டை விட்டு போனது என்னோட மனசுக்கு ரொம்பவே வலிக்குது, அவங்களுக்கு இந்த சொத்து இருந்தா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படாம நிம்மதியா சந்தோஷமா அவங்க பாட்டுக்கு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்கல்ல, அதனால இந்த ஒரு பத்திரத்தை மட்டும் கௌதம் கிட்ட சைன் வாங்கிட்டா போதும், நீங்களும் சைன் போட்டுருங்க, கௌதம் மாமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி சொத்து இருக்கட்டும், அத்தை என்னதான் இருந்தாலும் அவங்க உன்னோட அண்ணன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகோட மைண்ட் வாஷ் பண்ணது மட்டும் இல்லாம அந்த பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா படிக்கவே விடல. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருந்துட்டு அந்த பத்திரத்தை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இந்த அஞ்சலியும் போனவ நம்ம கௌதமை பார்த்து பேசுறது மட்டும் இல்லாம, அஞ்சலி நீ எதுக்காக இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, உங்களை பார்க்கறதுக்காக நான் எதுக்காக வரப்போறேன், இந்த மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முதல் வாரிசு, அதாவது ஒரே ஒரு வாரிசு கார்த்திக் மட்டும்தான், கார்த்திக் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்தும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வெளியே வெயிட் பண்றது மட்டும் இல்லாம இந்த பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சைன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதாவது என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னா இந்த பத்திரத்துல தெளிவா எழுதியிருக்கு, இந்த மொத்த சொத்துக்கும் வாரிசு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் மட்டும்தான், கார்த்திக்கு மட்டும் இந்த பங்கு, அதாவது இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா போக போகுது, அதில் எனக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனுமே கிடையாது, நீங்கள் இந்த மொத்த சொத்தையுமே கார்த்திக்கே கொடுத்துருங்க, எனக்கு பிரச்சனையே கிடையாது, நான் லைஃப் லாங்கில் எப்பவுமே பிரச்சனை பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கிறதா இந்த அஞ்சலி டேரெக்டாக நம்ம கார்த்திக், அதாவது நம்ம கௌதம் கிட்டேயே வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கௌதம்க்கு, அதாவது இது எல்லாத்தையுமே பண்ணதே கார்த்திக் தான் அப்படின்னு சொல்லிட்டு கா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா மனசுடைஞ்சு போயிடுறாரு. தன்னோட தம்பின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக நினைச்சிட்டு இருந்தோம், ஆனால் சொத்து அப்படின்ற வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்துமே தனக்கு தான் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இப்படி பண்றானே அவன், சரி ஓகே அவன் நல்லா இருந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் வந்துட்டு சைன் போட்டு கொடுத்துட்றாங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு கௌதம கிட்ட கௌதம் அண்ணன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசுறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த அஞ்சலி தான் இப்போ ஹோல்ட் பண்ணி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும், அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அ கார்த்திக் வந்து கார்த்திக்கும் இப்படி நினைக்கிறானே, ஏற்கனவே பைரவி அம்மா தான் நம்மள வந்து பார்த்தீங்கன்னா கொல்றதுக்கே பார்த்தாங்க. இப்போ கார்த்திக்கும் மனசு மாறிட்டான். அப்படியே போனா ஜானகியும் மனசு மாறிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் யோசிக்கிற நிலைமைக்கு இந்த அஞ்சலி கொண்டு கொண்டு வந்து நிறுத்திட்டான். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.